எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னா, Kala Dheepam cooking channelல வாழைப்பழத்தை வச்சு ஒரு சூப்பரான இனிப்பு அப்பம் செய்ய போகிறோம். அதுக்கு வாங்க, என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்ப்போம். இங்கே பாருங்கள், ரெண்டு வந்து நான் செவ்வாழை வாழைப்பழம், ரெண்டு வாழைப்பழம் நல்லா பழுத்த வாழைப்பழம் இருக்குது. ஒரு 2 ஸ்பூனுக்கு தேங்காய் துருவல் வச்சுருக்கேன். 2 ஸ்பூனுக்கு ரவை இருக்குது. இது வந்து ஒரு 3 ஸ்பூனுக்கு நாட்டு சர்க்கரை. நம்ம இதுக்கு பதில் வெள்ளை சீனியோட சேர்க்கலாம். இருந்தாலும் அது உடம்புக்கு நல்லதில்லை. அதனால நாட்டு சர்க்கரை தான் நம்ம உடம்புக்கு எந்த ஒரு பாதிப்பு வராது. அதனால் நான் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இந்த டம்ளரில் 1 டம்ளர் மைதா மாவு, ஏலக்காயும் சுக்கு நுணுக்கி வச்சுருக்கேன். ஒரு பிஞ்சு சோடா மாவு, சோடாப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு ஸ்பூனுக்கு எள்ளு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்டா, வாழைப்பழத்தை நல்லா அப்படி தோலை உரிச்சிட்டு மிக்சியில் போட்டு.
எந்த வாழைப்பழம் இருந்தாலும் போடலாம்.
எந்த வாழைப்பழம் இருந்தாலும் போடலாம். நம்மகிட்ட இருந்தது வந்து இந்த செவ்வாழை தான் இருக்குது. அதனால தான் நான் அன்னைக்கு நல்லா பழுத்து கனிஞ்சிருச்சு செவ்வாழை பழத்தை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம நான் பூவம்பழம், நாட்டு வாழைப்பழம், அது எந்த வாழைப்பழம்னாலும் போட்டாலும் சூப்பராக இருக்கும். இந்த வாழைப்பழம் அப்பம் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த நம்ம தேங்காய் துருவல்லாம் சேர்க்குறோம்ல, அதனால டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து சின்ன சின்ன பீஸாக நம்ம இதில் கட் பண்ணிவிட்டு மிக்சி சாரில் அது கூட நம்ம அந்த நாட்டு சர்க்கரையும் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுக்கிட்டு வந்துடுவோம். ரொம்பவெல்லாம் அது நேரம் செல்லாது, கொஞ்சம் நேரம் தான் செல்லும். நல்லா பிள்ளைய பள்ளிக்கூடம் விட்டு வர பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிடுங்க விரும்பி. அந்த நாட்டு சர்க்கரையும் போட்டு இதை வந்து நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி அடிச்சுக்கிட்டு வந்துடுவோம். பாருங்கள், வாழைப்பழத்தையும் நாட்டு சர்க்கரையும் இந்த மாதிரி நல்ல பேஸ்ட்டாக நல்ல நைஸாக அடிச்சுக்கிறணும். அடித்து ஒரு பாத்திரத்தில் நம்ம ஊற்றி வச்சுட்டு அது கூடத்தே நம்ம எடுத்து வச்சுருக்க மைதா மாவு, தேங்காய் துருவல் எல்லாத்தையுமே சேர்க்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம தண்ணி அப்படி நம்ம கையில் கலக்கும்போது கிண்டும் போது கொஞ்சம் வந்து கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. இப்போ இந்த மைதா மாவு இதில் போட்டுருவோம். இனிப்பு வந்து நம்ம தேவைக்குத்தே. நான் அந்த வாழைப்பழம் ஏற்கனவே இனிப்பாக இருக்குல்ல, அதனால தான் இனிப்பு ரொம்ப சேர்க்கலை. நம்ம இனிப்பு கூட வேணும்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையோ இல்லை வெள்ளை சீனியோ நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா பிணைஞ்சிக்கிடுவோம்.
என்னென்ன போட்டிருக்கீங்க?
இப்போ வந்து முதல் நான் வாழைப்பழமும் நாட்டு சர்க்கரையும் போட்டு அடித்து பேஸ்ட் மாதிரி ஊற்றிக்கிட்டேன். அடுத்து மைதா மாவு போட்டிருக்கேன். அடுத்து வந்து ரவை போட்டிருக்கீங்க.
ரவை
ஒரு 2 ஸ்பூனுக்கு தேங்காய் துருவல், இந்த ஒரு பிஞ்சு சோடா சமையல் சோடாவும் கொஞ்சோண்டு சுக்கு ஏலக்காயும் நொறுக்கி வச்சுருக்கேன்.
தேங்காய்
நொறுக்கி ஒரு ஸ்பூனுக்கு. அது கூட இந்த ஒரு ஸ்பூனுக்கு எள். அதனால இது எல்லாத்தையுமே நல்லா பிணைஞ்சிக்கிருவோம். தண்ணி நம்ம பிணைஞ்சிட்டு நம்ம போடும் அப்போ பதத்துக்கு இருந்துச்சுன்னா நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணி சேர்க்கணும்.
இதில் வந்து ஒரு பிஞ்சு இந்த உப்பு போட்டுக்கிறோம். எந்த இது நம்ம ஸ்வீட் செஞ்சாலும் உப்பு கொஞ்சம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அதனால நான் வாழைப்பழமும் அந்த இது நாட்டு சர்க்கரை போட்டு அடித்தோம்னா மிக்சி சாறு அதில் வந்து கழுவி அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கிட்டு தண்ணி போதுமான அளவு நம்மளுக்கு அப்பம் போடுற அளவு வந்தோடனே தண்ணி சேர்க்காம விட்டுறணும். அந்த அதில் கழுவுன தண்ணி தான் அந்த வாழைப்பழத்தை நாட்டு சர்க்கரை இனிப்பு தானே, அதனால் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த இது பத்தலை. இந்த பாருங்கள், நம்ம எல்லாம் போட்டு நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி பற்றாமல் நம்ம மிக்சியில் கழுவி ஊற்றின தண்ணி எல்லாம் சேர்த்து நல்லா ஒன்று அந்த மாதிரி நல்லா அடித்தாத்தே நம்ம இப்போ அப்பம் சுடும்போது பொசு பொசுன்னு வரும். இந்த மாதிரி அடிச்சுக்கிடுவோம். இப்போ பாருங்கள், இந்த சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன், காஞ்சிருக்கு. இது மொதல் ஃபஸ்ட்டு ஊற்றுவோம், அப்பம் போடுவோம்.
நாங்கள் இன்னைக்கு கடலை எண்ணெய் எடுத்திருக்கோம். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சுடலாம்.
அது நம்ம வந்து என்ன காஞ்சிருச்சா?
ம், காஞ்சிருச்சு.
மைதா மாவு நாங்கள் இன்னைக்கு போட்டிருக்கோம். அதுக்கு பதில் வந்து நம்ம வந்து மாவு கூட போட்டுக்கிடலாம்.
கோதுமை
நம்ம போகிறது. ஆனால் கோதுமை மாவு மைதா மாவு ஏதாச்சும் ரெண்டில் ஒன்று போடணும். பாருங்க, சூப்பராக அப்பம் வாழைப்பழம் அப்பம் நல்லா பொசுண்டு வருது பாருங்க. ஊற வைக்கணுன்றதெல்லாம் அது அவசியம் இல்லை. கொஞ்ச நேரம் அதெல்லாம் வெயிட் பண்ணணுன்றதெல்லாம் இல்லாமல் உடனே பிணைஞ்சதும் அப்படியே போட்டுடலாம். பொசு பொசுண்டு வாழைப்பழம் அப்பம் எவ்வளோ சூப்பராக வருது. நம்ம இனிப்பு வந்து நம்ம வாழைப்பழம் அதே இனிப்பாத்தே இருக்கும். அதனால தான் நான் வந்து சர்க்கரை குறைச்சே போட்டேன். நம்ம சீனியும் அதில் வந்து சேர்த்துக்கிடலாம். நான் பாருங்க, அடுத்த அப்பம் ஊற்றியாச்சு.
நமக்கு என்ன சேப் வருதோ அந்த சேப்பில்
ஊற்றணும். நம்ம கையை இப்படி ஊற்றும் போது லேசாக ஆட்டுருங்க. ஆட்டுறோம்ல, ஆட்டாமல் ஊற்றினோம்னா கரெக்டாக வட்டமாக வந்துடும். இப்போ கொஞ்சம் லேசாக ஆட்டினோம்னா இந்த இப்படி தனித்தனியாக இந்த மாதிரி விழுந்து போயிடும். அதுவுமே
எந்த சேப்பாக இருந்தால் என்ன, சாப்பிட தானே போகிறோம்.
இருந்தாலும் அது அப்பம் ஆமாம் ஆமாம் அப்பம்ன்றா அதுக்கு போண்டா மாதிரி விழுந்துருச்சு பாரு. போண்டா மாதிரி தான் வருது பாரு.
பாருங்க, முதல் ரெண்டு எடுத்துட்டாங்க அத்தை.
அடுப்பு கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறோம். ஓவராக வச்சோம்டா நம்மளுக்கு உள்ளுக்க இருக்கிறது வேகாது, மேலே இருக்கிறது மட்டும் வெந்தது மாதிரி இருக்கும். உள்ளுக்க இருக்கிறது கொஞ்சம் வேகாமல் மாவாக இருக்கும். அதுக்கு தான் அடுப்பை வந்து நம்ம கொஞ்சம் குறைச்சே வச்சுக்கிட்டு சுடணும். அப்போ வந்து பாருங்க, வெந்துருச்சு வர சூப்பராக. அந்த மாதிரி வந்தோன்னு இப்படி நேரம் வந்தோன்னே எடுத்துடணும். நம்ம நான் நாட்டு சக்கரை போட்டதுனால தான் அப்படி இருக்குது.
சூப்பராக.
ஆமாம், வெள்ளை வெள்ளை சீனி விட்டுருந்தோம்னா நிறம் வெள்ளையாக இருக்கும்.
இப்போ எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாமா?
சுட்டு எடுத்துக்கிருவோம்மா. பாருங்க, வாழைப்பழம் அப்பம் சூப்பராக ரெடி ஆயிருச்சு.
என்னங்க அத்தை, அப்பம்னு சொல்றீங்க, நீள நீளமா இருக்கு.
வாழைப்பழம் போட வந்து எங்களுக்கு நீளமாயிடுச்சு என்னமோ தெரியல. ஆனால் நல்லா இருந்தா தர்றேன்டா. இருந்தா சா பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்குது. நல்லா ரொம்ப இருந்தா கொஞ்சம் தீய குறைச்சிட்டே வச்சுருந்தா நல்லா பஞ்சு மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி வாழைப்பழம்
என் பையனுக்கு அதை சாப்பிடணும்.
சாப்பிட பிரியமா இருக்கும் போது தேங்காய் பூலாம் போட்டோமா, அதனால டேஸ்டா இருக்கு சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நீங்களும் இந்தா தம்பி, சுடுதுடா.
கொடுங்க, அவனுக்கு ஒன்று கொடுத்துருங்க.
அங்கே வைக்கவா? சுட்டா கீழே போட்டுருவீல. சாறு விட்டு.
இங்கே பாரு, சுடுதுப்பா சிண்டு.
ஆறு விட்டு.
அடிக்கிறியா?
சரி இரு, அப்பா அப்பத்தா ஒரு தட்டில் தான். இந்த மாதிரி நீங்களும் மைதா மாவு ரொம்ப இல்லை, மைதா மாவும் வாழைப்பழம் இருந்து அப்பம் எப்படி சுடுறதுன்றதை சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முத முத பார்க்குறவங்களா இருந்தால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சைஸு தான் மாறி வந்திருக்கு தவிர டேஸ்ட் சூப்பரா இருக்கு அத்தை.
எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
சேப்பு தான் மாறி இருக்கு, ஆனா டேஸ்ட் சூப்பரா இருக்கு.
நல்லா வந்து தான் நல்லா இருக்கு.
உண்மையிலேயே சூப்பரா இருக்கு டேஸ்ட்.
இதில் முட்டையும் போட்டு பண்ணுவாங்க. நம்ம வந்து இந்த வாழைப்பழம் அன்னைக்கு போட்டு பண்ணதுனால சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்குது.